சோரத்துத்தோர் அத்தியாயம் ஐம்பத்து இரண்டு மொத்த வசனங்கள் நாற்பத்து ஒன்பது இது மக்காவில் அருளப்பட்டது அலவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன் என்னும் மலையின் மீது சத்தியமாக விரித்த ஏட்டில் வரி வரியாக எழுதப்பட்ட வேத நூலின் மீது சத்தியமாக பைத்துல் மாமூர் என்னும் ஆலயத்தின் மீது சத்தியமாக வஸ்ஸஃபில் மரஃபோர் உயர்ந்த முகட்டின் மீது சத்தியமாக வல்வஹரி மஸ்ஜோர் தொடர்ந்து அலைகள் ஓடிக்கொண்டிருக்கும் கடலின் மீது சத்தியமாக இன் அவவ ரபிகலவாக்கையான நபியே நிச்சயமாக உங்களது இறைவனின் வேதனை அவர்களுக்கு வந்தே தீரும் எவராலும் அதனை தடுக்க முடியாது வானமும் துடிதுடித்து குமுறும் நாளில் ஜிபாலுரா மலைகள் பெயர்ந்து பரந்தோடும் நாளில் நபியே உங்களை பொய்யாக்கும் இவர்களுக்கு அந்நாளில் கேடுதான் அவர்கள் வீண் விதண்டாவாதத்தில் மூழ்கி விளையாடிக் கொண்டிருக்கின்றனர் அவர்கள் நரகத்தின் பக்கம் அடித்து வெருட்டி ஓட்டப்படும் நாளில் அவர்களை நோக்கி நீங்கள் பொய்யாக்கிக் கொண்டிருந்த நரக நெருப்பு இதுதான் என்று கூறப்படும் லா تُبْصِرُونَ இது வெறும் சூனியம் தானா இதனை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கவில்லையா யஸ்லஹ ஃஅஸ்பிரூ அவு லா தஸ்பிரூ சவா அலைக்கும் இன்nama tujzauna ma kuntum ta'malu அதில் நுழைந்து விடுங்கள் அதன் வேதனையை பொறுத்து சகித்துக்கொண்டிருங்கள் கொண்டிருங்கள் அல்லது சகிக்காதிருங்கள் இரண்டும் உங்களுக்கு சமமே வேதனையில் ஒரு அணு அளவும் குறையாது நீங்கள் செய்தவற்றிற்குரிய கூலிதான் உங்களுக்கு கொடுக்கப்படும் அல்லாஹுக்கு பயந்து நடந்தவர்கள் நிச்சயமாக சொர்க்கங்களிலும் இன்பத்திலும் இருப்பார்கள் தங்கள் இறைவன் தங்களுக்கு அளித்திருப்பவற்றை பற்றியும் நரக வேதனையிலிருந்து தங்களை தங்கள் இறைவன் பாதுகாத்துக் கொண்டதை பற்றியும் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக இருப்பார்கள் அவர்களை நோக்கி நீங்கள் செய்த நன்மைகளின் காரணமாக இதில் உள்ளவற்றை மிக்க தாராளமாக உசித்துக் கொண்டும் பருகிக்கொண்டும் இருங்கள் என்றும் கூறப்படும் முத்தகனின் வரிசையாக போடப்பட்ட கட்டில்களின் மீது சாய்ந்து படுத்தவர்களாக இருப்பர் நாம் அவர்களுக்கு ஹோருன் ஐன் என்னும் கண் அழகிகளாகிய கண்ணிகளை திருமணம் செய்து வைப்போம் والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان الحقنا بهم بإيمان الحقنا بهم ذريتهم وما ألتناهم وما ألتناهم من عملهم من شيء எந்த நம்பிக்கையாளர்களின் சந்ததிகள் தங்கள் பெற்றோர்களை பின்பற்றி நம்பிக்கை கொள்கிறார்களோ அந்த சந்ததிகளின் நன்மைகள் குறைவாக இருந்தும் அவர்களின் பெற்றோர்கள் திருத்தியதையும் பொருட்டு அவர்களுடைய சந்ததிகளையும் அவர்களுடன் சொர்க்கத்தில் சேர்த்து விடுவோம் இதனால் அவர்களுடைய பெற்றோர்களின் நன்மைகளில் எதையும் நாம் குறைத்து விடமாட்டோம் ஒவ்வொரு மனிதனும் தான் செய்த செயலுக்கு வினையாக இருக்கிறான் அவர்கள் விரும்பிய பற்பல வகை கனி வர்க்கங்களையும் மாமிசங்களையும் அவர்களுக்கு நாள்தோறும் நாம் ஏராளமாக கொடுத்து வருவோம்

அவர்களைச் சுற்றி அவர்களுக்கு பணி செய்ய எந்நேரமும் சிறுவர்கள் பலர் சுற்றி வருவார்கள் அவர்கள் பதிந்த முத்துக்களைப் போல் பிரகாசமாக இருப்பார்கள் அவர்களில் ஒருவர் மற்றொருவரை நோக்கி அமர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக உரையாடுவார்கள் இதற்கு முன்னர் நாம் நம் குடும்பத்தை பற்றி அவர்களுடைய கதி என்னவாகுமோ என்று மெய்யாகவே பயந்து கொண்டே இருந்தோம் ஆயினும் அல்லாஹ் நம்மீது அருள் புரிந்து கொடிய வேதனையிலிருந்து நம்மையும் நம் குடும்பத்தினரையும் காப்பாற்றினான் இதற்கு முன்னர் வேதனையிலிருந்து நம்மை காக்கும்படி மெய்யாகவே நாம் அவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தோம் மெய்யாகவே அவன்தான் நன்மை செய்பவன் பேரன்புடையவன் ஆவான் என்று கூறுவார்கள் நபியை நிராகரிப்பவர்களுக்கு வேதனையை ஞாபகம் ஊட்டிக் கொண்டே இருப்பீராக உமது இறைவனின் அருளால் நீர் குறி சொல்பவரும் அல்ல பைத்தியக்காரரும் அல்ல உம்மை பற்றி அவர்கள் நீர் ஒரு கவிஞர்தான் என்று கூறுகின்றனரா இக்கூற்றுக்கு தண்டனையாக அவர்கள் மீது சம்பவிக்கக்கூடிய கூடிய சோதனையின் காலச்சக்கரத்தை எதிர்பார்த்திருப்போம் ஆகவே அவர்களை நோக்கி அதை நீங்களும் எதிர்பார்த்திருங்கள் என்ன நடக்கிறது என்பதை நிச்சயமாக நானும் உங்களுடன் எதிர்பார்த்திருக்கிறேன் என்று கூறுகிறார்கள் நபியே உம்மை குறிகாரர் என்றும் பைத்தியக்காரர் என்றும் கூறும்படி அவர்களுடைய அறிவுதான் அவர்களை தூண்டுகிறதா அல்லது இயற்கையாகவே அவர்கள் விஷமிகள் தானா அல்லது நம் நபியாகிய இவர் பொய்யாகவே அதை கற்பனை செய்து கொண்டார் என்று அவர்கள் கூறுகின்றனரா மாறாக மனம் முரண்டாகவே இதை அவர்கள் நம்பிக்கை கொள்வதில்லை நபியே இதை நீர் பொய்யாக கற்பனை செய்து கொண்டீர் என்று கூறுவதில் அவர்கள் உண்மை சொல்பவர்களாக இருந்தால் அவர்களும் கற்பனை செய்து கொண்டு இதை போன்ற ஒரு வாக்கியத்தை கொண்டு வரவும் அல்லது இவர்கள் எவருடைய படைப்பும் இல்லாமல் தாமாகவே உண்டாகிவிட்டனரா அல்லது இவர்கள் தம்மை தாமே படைத்துக் கொண்டனரா அல்லது வானங்களையும் பூமியையும் இவர்கள் படைத்தார்களா மாறாக இவற்றையெல்லாம் படைத்தவன் அல்லாஹுதான் அவனை இவர்கள் நம்புவதில்லை அல்லது இவர்களிடம்தான் உமது இறைவனின் பொக்கிஷங்கள் அனைத்தும் இருக்கின்றனவா அல்லது இவர்கள் அதை பங்கிடக்கூடிய அதிகாரிகளா அல்லது இவர்களுக்கு வானத்தில் ஏறக்கூடிய ஏணி இருந்து அதில் ஏறிச் சென்று அங்கு நடைபெறும் பேச்சுக்களை கேட்டு வருகின்றனரா அவ்வாறாயின் அவற்றை கேட்டு வந்தவர்

அந்த பழுவை அவர்கள் சுமக்க முடியாமல் இருக்கின்றனரா அல்லது இவர்களிடம் மறைவான விஷயத்தின் ஞானம் இருக்கிறதா இவர்கள் அதை அல்லாஹுவை போல் எழுதி வருகின்றனரா அல்லது ஒரு சூழ்ச்சி செய்ய இவர்கள் கருதுகின்றனரா அவ்வாறு ஆயின் இந்நிராகரிப்பவர்கள்தான் சூழ்ச்சிக்குள் ஆவார்கள் அல்லது அல்லாகுவையன்றி இவர்களுக்கு வணக்கத்திற்குரிய வேறு ஒரு இறைவன் இருக்கிறானா இவர்கள் இணை வைப்பவற்றை விட்டும் அல்லாஹ் மிக்க பரிசுத்தமானவன் வானம் இடிந்து அதிலிருந்த ஒரு துண்டு விழுவதை இவர்கள் கண்ணால் கண்ட போதிலும் அது வானமல்ல மேகம்தான் என்றும் ஆனால் அது உறைந்து இறுகிவிட்டது என்றும் கூறுவார்கள் நபியே இவர்களுடைய அறிவு பறந்துவிடக்கூடிய நாளை இவர்கள் சந்திக்கும் வரை நீர் இவர்களை விட்டு விடுவீராக அந்நாளில் இவர்களுடைய சூழ்ச்சிகள் ஒன்றுமே இவர்களுக்கு பயனளிக்காது எவர்களுடைய உதவியும் இவர்களுக்கு கிடைக்காது நிச்சயமாக இவ் அக்கிரமக்காரர்களுக்கு மறுமையின் வேதனைக்கு முன்னால் இம்மையிலும் வேதனை இருக்கிறது எனினும் அவர்களில் பெரும்பாலானவர்கள் இதை அறிந்து கொள்ள மாட்டார்கள் நபியே உமது இறைவனின் தீர்ப்பை பொறுமையாக எதிர்பார்த்திருப்பீராக நிச்சயமாக நீர் நம் கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறீர் ஆகவே அவர்கள் உம்மை தங்கள் விருப்பப்படி துன்புறுத்த முடியாது ஆயினும் நீர் மித்திரையிலிருந்து எழுந்த நேரத்தில் உமது இறைவனின் புகழை கூறி துதி செய்வீராக இரவின் ஒரு பாகத்திலும் நட்சத்திரங்கள் மறையும் காலை நேரத்திலும் அவனை துதி செய்வீராக